Hi guys, welcome to Muppadai Training Academy. So thumbnail பார்த்துட்டே தான் வந்திருப்பீங்க. வரப்போகுது அடுத்தடுத்த ரெண்டு போலீஸ் எக்ஸாம். SI வேற இருக்கா? படிக்க ஸ்டார்ட் பண்ணீங்களான்னு கேட்டிருக்கேன். ஸ்டார்ட் பண்ணீங்களா? இல்ல, படிக்க ஸ்டார்ட் பண்ணணும், கண்டிப்பா பண்ணணுங்க. ஏன்னா நீங்க இப்ப படிச்ச SI PC exam waste ஆகக்கூடாது, அதுக்கு படிச்சுட்டு இருக்கிறது வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னா இந்த ரெண்டு எக்ஸாம் நீங்க கம்பல்சரி அட்டன் பண்ணணும். உன்னுடைய கனவு ஒரு போலீஸ் யூனிஃபார்ம் மாற்றுறதா இருந்தா கண்டிப்பா இந்த ரெண்டு எக்ஸாம்ல கூட உனக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. ஏன் அப்படின்றது ஒரு சின்ன உதாரணத்தோட ஆரம்பிச்சுட்டோமா. ரீசெண்டா எனக்கு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாரு. அவர் பேர் வந்து மணிகண்டன். அவர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, எஸ்ஐக்காக ஃபுல் ஃபோக்கஸ்டா படிச்சார், நல்லா படிச்சார் SI எக்ஸாம்ஸ்க்கு. ஸோ அவரால் வந்து கடைசி நேரத்தில் சில பதட்ட காரியங்களால 110 கொஸ்டின் அட்டன் பண்ண முடிஞ்சது. 55 மார்க்ஸ். ஸோ 55 மார்க்ஸ் எடுத்துட்டோமே வெக்ஸ் ஆகாம, சரிங்க சார் நான் அடுத்தடுத்த எக்ஸாமுக்கு படிக்கிறேன், எனக்கே தெரியும் ஓரளவுக்கு இது கட் ஆஃப் வருமா வராதான்னு சொல்லிட்டு அவர் அடுத்தடுத்த ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி பண்ணும்போது எஸ்எஸ்சினுடைய ரீசெண்டாக சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம்ஸ் வந்து நடந்தது, டெல்லி சப் இன்ஸ்பெக்டர். அப்படி நடக்கும் பொழுது அதுல இந்த எஸ்ஐக்கு அவர் படிச்சது எந்த அளவுக்கு படிச்சாரோ அதை எஃபிஷியன்ட்டா தூக்கிட்டு போயிட்டு அந்த எக்ஸாம் அட்டன் பண்ணும்போது அதுல இதுல படிச்ச சைக்காலஜி தான் அங்க மேக்ஸ் ரீசனிங் பிரிஞ்சு வந்தது. அது நல்லா பண்ணிட்டாரு. ஜிஎஸ்லாம் செம்மையா இருந்தது சார். இங்க என்ன படிச்சனோ அவ்வளோ நான் எஃபர்ட் கொடுத்து படிச்சதனுடைய எஃபர்ட்ஸ் வந்து அதனுடைய இது வந்து எனக்கு பலன் வந்து அந்த இடத்துல எக்ஸாம்ஸ்ல கிடைச்சிருச்சு. மேக்ஸிமம் அது கிளியர் ஆயிடும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு சார் ரிட்டன் எக்ஸாம். ஏன்னா அந்த அளவுக்கு நானே வந்து அக்யூரேசி லெவலில் நிறைய மெயின்டைன் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணாரு. அது ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. அதாவது ஒரே இடத்தையே ஃபோக்கஸ் பண்ணாம அதை வச்சு நம்ம அடுத்த கட்டத்துல எதனா ஒண்ணு நகர்த்தலாம். அதாவது ஒரே கல்ல ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்கல்ல, அப்ப ஒண்ணுத்தை வச்சு இன்னொன்னு எதனால பலன் அடைய முடியுமா அப்படின்னு அவர் யோசிச்சார். அந்த தக்க சமயத்துல அவருக்கு அது பலனை கொடுத்துச்சு. அந்த மாதிரி தான் இப்ப வரப்போற ரெண்டு காவலர் தேர்வுகள் என்னென்ன. கல்வி தகுதி வந்து பாத்தீங்கன்னா 10th pass தாங்க. 10th pass பண்ணிருக்கணும். SI எக்ஸாம் எழுத போறோம்னா என்ன பாஸ் பண்ணிருக்கணும்? டிகிரி கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். அப்ப SI எக்ஸாமுக்கு டிகிரியை கம்ப்ளீட் பண்ணணும். இதுக்கு வந்து 10th pass பண்ணணும். மொழி எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க சார், மத்திய தேர்வாணையத்தால நடத்தப்படக்கூடிய ரெண்டு காவலர் தேர்வுன்னு சொல்லிட்டீங்க, ஆனா எல்லாமே இங்கிலீஷ் ஹிந்தியில தான் சார் வரும் அப்படின்னு கேட்டுட்டீங்க. இல்ல இல்லம்மா, தமிழ்லயுமே எக்ஸாம் வருது. ஏன்னா அந்தந்த ரீஜனல் லாங்குவேஜஸ்ல எக்ஸாம் நடத்த சொல்லியுமே இப்ப மத்திய தேர்வாணையங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்ட ஒரு காரணத்தினால இங்கிலீஷ் மற்றும் தமிழ் ரெண்டுத்துலயுமே தான் எக்ஸாம் வருது. சோ இது வந்து நல்ல வாய்ப்பு. இவ்வளவு நாளா நான் இங்கிலீஷ் தான் எனக்கு, அதனால நான் போகல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சாக்கு கதெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ இனிமே அந்த சாக்கெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எக்ஸாம்ஸ் எதுலயும் வரப்போகுது, தமிழ்லையும் வரப்போகுதுன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அப்ப நீங்க தாராளமா எழுதலாமே, படிச்சது எதுவுமே வீணாவாது. தமிழ்ல கொஸ்டின் இருக்கும் போதே படிக்கலாமே, தாராளமா அட்டன் பண்ணலாமே. அதை மைண்ட் வச்சுக்கோங்க. PC மாணவர்களுக்கு இது ஒரு ஜாக்பேட். ஏன்னா நான் இப்ப எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கேன், இதே வெறியோட அந்த கண்டினியூஸா அந்த எக்ஸாம் வரும்போது அட்டன் பண்ணிடுவேன். SI தவற விட்டவங்களுக்கு இது ஒரு வாய்ப்பு. இப்பத்துல இருந்து நீ மனசு தளர விடாம இன்னும் கொஞ்சம் படி, கண்டிப்பா அந்த தேர்வுகள் உனக்கு கிட்டும். அது என்ன சார் தேர்வு தேர்வுன்றீங்களே, இதுதான் அந்த ரெண்டு தேர்வு. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா RPF SI PC, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா SSC GD. இவ்வளவு நாட்களா SSC GD ஆங்கிலத்துல மட்டும்தான் தேர்வு நடந்தது, கூடவே ஹிந்தியில நடந்தது. ஆனா இந்த முறை SSC GD தமிழ்ல நடத்துவதற்கான அறிவிப்புகள் வந்து வெளியாகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி எஸ்எஸ்சி எம்டிஎஸ்லாம் தமிழ்ல எடுத்துட்டு வந்துட்டாங்க. அதாவது 10வது கல்வி தரமா வச்சு நீ எக்ஸாம் நடத்துறியா, ரீஜனல் லாங்குவேஜ்ல நடத்திக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அப்போ தமிழ் ரீஜனல் ஒரு லாங்குவேஜ் தான். ஸோ அதில் நடத்துவதற்கான வாய்ப்புகளை கொடுத்துட்டு இருக்காங்க பர்மிஷன். எஸ்எஸ்சி ஆல்ரெடி எம்டிஎஸ் வச்சு நடத்திடுச்சு. இப்போ ஜிடியுமே இந்த வருஷத்துல இருந்து அதை போஸ்டிங் எடுத்துட்டு வந்துரும். ஸோ ஜிடிக்கு மட்டுமே எத்தனை வேகன்சி வந்திருக்கு பாரு, 84,866 வேகன்சி. CRPF, BSF, ITBP, CISF, SSB போன்ற தளங்கள்ல இருந்து. ஸோ லாஸ்ட் டைம் பிசில கோட்டை விட்டவங்க, எஸ்ஐல கோட்டை விட்டவங்க அவங்க எதுக்கு திரும்ப போனாங்க? எஸ்எஸ்சி நிறைய பேர் செலக்ட் ஆகி போனாங்க. காரணம் என்னன்னா எக்ஸாம் பேட்டர்ன்றதை விட இதுல வந்து அக்யூரசி கொஞ்சம் குறைச்சலா மெயின்டைன் பண்ணி, நல்லா மெயின்டைன் பண்ணி குறைச்சலான கொஸ்டின் அட்டன் பண்ணா கூட உள்ள போறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு பிரகாசமா. சோ அடுத்தது ரொம்ப நாளா மாணவர்கள் எதிர்பார்த்துட்டு கொண்டிருந்த RPF. So இந்த வருஷமே முதல்ல வரும்னு எதிர்பார்த்தோம், ஆனா வராம விட்டுடுச்சு. ஆனா இப்ப மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேஸ்ல இருந்து ஒரு நோட்டீஸே கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா லேக்ஸ் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட் வந்து நாங்க கிரியேட் பண்ண போறோம். அதாவது லட்சக்கணக்கில். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர்ஆர்பிலையும் சரி ஆர்பிஎஃப்லயும் சரி சேர்ந்து பண்ண போறோம். ஆர்ஆர்பிலையும் நிறைய போஸ்டிங்ஸ் இருக்கு, குரூப் டி, என்டிபிசி, ஏஎல்பி அப்படின்னு நிறைய போஸ்டிங்ஸ் இருக்கு. ஸோ அதுலயுமே ரெக்ரூட் பண்ண போறோம். பிளஸ் கூடவே சேர்ந்து RPF எஸ்ஐபிசிக்குமே ரெக்ரூட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எஸ்ஐபிசி அப்படின்னும் பொழுது பேட்டர்ன் ஆஃப் the exam எல்லாமே சேம் தான். குவாலிஃபிகேஷன் ஆஃப் the exam தான் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆக போகுது. ஸோ RPF எஸ்ஐல வந்து அவர்கள் எவ்வளவு ரெக்ரூட் பண்றதா சொல்லியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட 3000 பிளஸ் வேகன்சியும், பிசில வந்து பாத்தீங்கன்னா 9000 பிளஸ் வேகன்சியும் ரெக்ரூட் பண்றதா சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் ஆர்பிஎஃப்ல மட்டுமே 12,000க்கும் மேற்பட்ட வேகன்சி வருவதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஸோ இது தவிர ஆர்ஆர்பி இதுல நீ என்ன படிக்கிறியோ அதை தூக்கிட்டு போய் அப்படியே ஆர்ஆர்பில யூஸ் பண்ணலாம். அந்த எக்ஸாமும் தமிழ்ல வரும், புரியுதா? அதுக்கு நீ பிசிக்கல்லாம் பண்ண வேண்டியதில்லை. இதுக்கெல்லாம் பிசிக்கல் பண்ணணும், அதுக்கு பிசிக்கல் கூட பண்ண தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்மளை நோக்கி வரும்பொழுது இன்னுமா படுத்துக்கிட்டு சும்மா உட்காந்து யூடியூப் ரீல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கேன் இன்ஸ்டால, படிக்க ஆரம்பிக்கணும் இதுக்கப்புறம். ஸோ இந்த வேகன்சிலாம் மைண்ட்ல வச்சுக்கோ. ஸோ எங்க அகாடமி சார்பிலும் இதற்கான புக்ஸ்லாம் அவைலபிளா தான் இருக்கு. RPF எக்ஸாமுக்கும் சரி, எஸ்எஸ்சி ஜிடிக்குமே சரி. புக்கு வேணுன்ற விருப்பம் உள்ள நபர்கள் 7200400398 நம்பருக்கு கால் பண்ணி உன்னுடைய ஆர்டரை பத்தின டீடைல்ஸ் வந்து நீ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பேட்சஸுமே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம் எஸ்எஸ்சி ஜிடிக்கும் ஆர்பிஎஃப்க்கும். உங்களுக்கு வேணும்னா கிளாஸஸும் நீங்க கேட்டு டீடைல்ஸ் கேட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். சரி, எக்ஸாம் என்ன? முதல்ல எக்ஸாமுக்குள்ள ஒற்றுமை என்ன, வேற்றுமை என்ன? சோ ரெண்டு எக்ஸாம் சொன்னேன். RPF SIPC ஒன்னு சொன்னேன், SSC GD ஒன்னு சொன்னேன். சோ ரெண்டுத்துலயுமே நீ இங்க எஸ்ஐபிசிக்கு என்ன உளவியல்னு படிக்கிறியோ அது உனக்கு எந்த அளவுக்கு உதவுதுன்னா இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு பார்ட்டுமே உனக்கு உளவியல் தான். சோ நீங்க உளவியல்ல படிக்கக்கூடிய கணிதம், ரீசனிங், மேக்ஸும் ரீசனிங்கும் தான் அங்க உனக்கு தனித்தனி செக்ஷனா வரப்போகுது, தனித்தனி செக்ஷனா வரப்போகுது. அப்ப நீ இங்க உளவியல் நீ படிக்கிறனா அது ஜஸ்ட் ஒரு 30 மார்க்ஸ்க்காக படிக்கிற. ஆனா அங்க அப்படி கிடையாது. அதுதான் உன்னுடைய எப்படி இங்கவும் அது ஒரு கேம் பிளேவா தான் இருக்கு. உனக்கு எஸ்ஐபிசிலையுமே அது ஒரு கேம் சேஞ்சர், நல்ல மார்க்கை ஸ்கோர் பண்ணக்கூடிய இடம். அதே தான் இந்த ரெண்டு எக்ஸாம்லயுமே அது ஒரு கேம் சேஞ்சர், நல்ல மார்க் அதுல தான் ஸ்கோர் பண்ண முடியும். சோ அதுல ரெண்டு பொசிஷன், ஒன்னு மேக்ஸ், இன்னொன்னு ரீசனிங். சோ அதுலயுமே எலிமெண்டரி மேத்தமெட்டிக்ஸ் சொல்லிருப்பாங்க, பேசிக் ஆப்டிடியூட் கொஸ்டின்ஸ் தான் இருக்க போகுது. Next reasoning. So SSC ஜிடிலனா பாத்தீங்கன்னா 20 கேள்விகள் 20 கேள்விகள் கேட்கப்படும். ஆனா ஆர்பிஎஃப்ல 35 கேள்விகள் 35 கேள்விகள். சோ ஒரு எக்ஸாம் மொத்தமே 120 கொஸ்டின் நடக்குதுன்னா 70 கொஸ்டின் வந்து நமக்கு மேக்ஸ் ரீசனிங்ல இருந்தே வரப்போகுது. இங்க 80 கேள்வி நடக்குதுன்னா 40 கேள்வி சரிக்கு சரி பாதியா வந்து எதுல இருந்து வரப்போகுதுன்னா மேக்ஸ் ரீசனிங். அப்ப நீ இங்க படிக்கக்கூடிய உளவியல் தாங்க அங்க எலிமெண்ட்ரி மேத்தமெட்டிக்ஸ் ரீசனிங். உங்க ஊர்ல பெத்த நாயுடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்துல வடிவேல் சார் காமெடி பண்ணுவார். அந்த மாதிரி தான் நீ இங்க படிக்கிற உளவியல் தான் அங்க மேக்ஸ் ரீசனிங், அங்க படிக்கிற மேக்ஸ் ரீசனிங் தான் இங்க உளவியல் அப்படின்ற மாதிரி தான் கணக்கு. ஸோ அப்போ இது எல்லாமே நீ ஆல்ரெடி தரோவா இருப்ப நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி. அப்போ இது உனக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாதுல, அடிச்சு தூக்கிட்டு மாசா கிளம்பிடுவேன். ஸோ அடுத்தது நீங்க பார்க்க வேண்டியது ஜெனரல் அவேர்னஸ். 50 கொஸ்டின் வரப்போது நீ படிக்கக்கூடிய ஜிஎஸ் தான். நீ ஜிஎஸ் உருப்படியா படிச்சிருந்தனா SI எக்ஸாமுக்காகட்டும் அல்லது PC எக்ஸாமுக்காகட்டும் நம்ம ஸ்கூல் புக்ஸ்ல இருக்கக்கூடிய கண்டென்ட்டை உருப்படியா படிச்சிருந்தனா இதுல கண்டிப்பா 30+ நீ ஸ்கோர் பண்ணலாம் அவுட் ஆஃப் 50 கொஸ்டின்ஸ்க்கு. ஸோ RPF SI பிசில சொல்றேன், அவுட் ஆஃப் 50 கேள்விக்கு நீ என்ன பண்ணலாம், 30 கேள்விகளுக்கும் மேற்பட்ட கேள்விகளை அழகாவே அட்டன் பண்ணலாம். இதுல இருக்கக்கூடியது கூட நாங்க ஒரு புக்லெட் தமிழ் மீடியத்துக்கே போட்டிருக்கோம், வேணும்னா அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க RPF students. So ஈஸியான ஒரு விஷயம் தான். எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா 1.5 மணி நேரம் நடக்க போகுது, 1 மணி நேரம் 30 நிமிஷம். ஸோ தாராளமா பண்ணலாம். நெகட்டிவ் மார்க் இருக்காது. எல்லாரும் உடனே கீழே போயிட்டு கமெண்ட்ல பண்ணாதீங்க, நெகட்டிவ் மார்க் இருக்கு சார், நெகட்டிவ் மார்க் இருக்குன்னா நெகட்டிவ் மார்க் இருக்குதா? நம்ம மேல நமக்கு நம்பிக்கை வச்சு ஒரு கொஸ்டினை கரெக்டா போட்டா நம்ம ஏன் பயப்படணும் அந்த நெகட்டிவ் மார்க்குன்னு கேட்கிறேன். ஸோ நெகட்டிவ் மார்க்கை நினைச்சுலாம் பயப்படாதீங்க. நமக்கு தெரிஞ்சது அக்யூரசியோட கரெக்டா போட்டோம்னா உனக்கு மேக்ஸிமம் இவங்களே காப்பாத்தி விட்டுருவாங்க. இதுல போயிட்டு உனக்கு படிச்சிருந்தனா, உருப்படியா படிச்சிருந்தா கண்டிப்பா ஜிஎஸ் அடிச்சிடலாம். ஸோ இங்க படிக்கிற அதே ஜிஎஸ் தான் எஸ்எஸ்சி ஜிடில ஜெனரல் நாலேஜ்னு படிக்க போறேன். அப்போ இந்த 3 செக்ஷனும் இந்த 2 எக்ஸாமுக்குமே பொதுவானது. அப்ப மேக்ஸ், ரீசனிங், ஜெனரல் நாலேஜ் இது நீ ஒட்டுக்கா படிச்சா இந்த 2 எக்ஸாம்ஸ்க்குமே பொதுவா இருக்கும். அப்ப எஸ்எஸ்சி ஜிடில எக்ஸ்ட்ரா நீ படிக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா இங்கிலீஷ். இங்கிலீஷ் 20 கேள்வி வரும். ஸோ இங்கிலீஷ்ல உனக்கு 20க்கு 20 கேள்வி அட்டன் பண்ணி ஃபுல் மார்க் எடுன்னு நான் சொல்லல, அட்லீஸ்ட் அதுல ஒரு 10ல இருந்து 8ல இருந்து 10 கேள்வியாவது அட்டன் பண்ணு அக்யூரேட்டா அப்படின்றத மட்டும் தான் சொல்றேன். அதனால இங்கிலீஷை கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. The questions are in basic level தான், பேசிக் லெவல்ல தான் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ ரொம்ப டஃப்பாலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க, ரொம்ப ரொம்ப பேஸ் லெவல் கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். ஸோ 20 கேள்வி இருக்கும், அழகா அடிக்கலாம். 8 இல்ல 7 கூட போடு, ஈஸியா உள்ள போலாம். ஏன்னா எஸ்எஸ்ஜிடில போன முறை 36 42 கேள்வி போட்டவங்களா கூட செலக்ட் ஆயிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு எளிமையான எக்ஸாம் தான் எஸ்எஸ்சி GD. நம்ம தமிழக மாணவர்களுக்கு அதனை பத்தின ஒரு நாலேஜ் இல்லாததுனால தான் நம்ம போக மறுக்கிறோம். அதை ஒழுங்கா புரிஞ்சுக்கிட்டு இந்த பேட்டர்ன்ல ஒழுங்கா கிளியரா இருக்கேன். ஸோ RPF SIPC உனக்காக வெயிட்டிங், SSC GD உனக்காக வெயிட்டிங். போலீஸ் எக்ஸாம் இது ரெண்டுமே யூனிஃபார்மை மாற்றுறது மட்டும்தான் உன் கனவா இருந்துச்சுன்னா இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே அடுத்து ஃபோக்கஸ் பண்ணு. நீ இது தனியாலாம் படிக்க தேவையில்லை, இப்ப என்ன படிக்கிறியோ அதே தான் அங்கேயுமே உனக்கு யூஸ் ஆக போகுது. ஓகேவா? So last and final level of exam எல்லாருக்குமே இது கஷ்டம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அதை மனசுல இருந்து தூக்கி குப்பையில போட்டுட்டு லெவல் ஆஃப் the exam வந்து ஈஸி டு மாடரேட், ஈஸில இருந்து மாடரேட் லெவல்ல போகும். அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு மட்டும் பண்ணுங்க. ஸோ எங்க கிட்ட புக்ஸ் அவைலபிளா இருக்கு, எஸ்எஸ்சிக்கும் சரி RPF எக்ஸாம்ஸ்க்கும் சரி. புக்ஸ் வேணும்னா இந்த நம்பரை கால் பண்ணி உங்களுக்கு அதுக்கான டீடைல்ஸை பெற்றுக்கோங்க. அட்மிஷன்ஸுமே போயிட்டு இருக்கு RPFக்கும் SSC GD கிளாஸஸ்க்கும். ஸோ பேட்சஸ் தொடங்கி போயிட்டு இருக்கு. உங்களுக்கு வேணும்னா அந்த கிளாஸஸ்மே வந்து நீங்க என்ன பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் நாங்கள் எங்க தரப்புல இருந்து உங்களுக்கு ஒரு அலர்ட் கொடுக்க வந்தோம். ஸோ லாட் ஆஃப் வேகன்சிஸோட 2 போலீஸ் எக்ஸாம் வரப்போகுது, பயன்படுத்திக்கோங்க, யூனிஃபார்ம் எடுத்து மாட்டிக்கோங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஓகேவா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.